மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கோர விபத்து. அரசு பஸ்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 15 பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் இன்று மதியம் 2 மணிக்கு நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் நோக்கிச் சென்ற கேரளா அரசு பஸ் மேம்பால பகுதியில் சென்று கொண்டிருந்த கனிமவள லாரியை முந்தி செல்ல முயன்றபோது களியக்காவிளையிலிருந்து மார்த்தாண்டம் நோக்கி வந்த அரசு பேருந்து மீது பயங்கர சத்தத்துடன் மோதியது. இதில் பஸ் ஓட்டுநர்கள் மற்றும் பெண்கள் உட்பட 15 பேர் படுகாயம் அடைந்தனர். அவர்களை பயணிகள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து சம்பவம் மார்த்தாண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.